பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறீர்கள். அவர் அப்படி சொல்லுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த போதைப் பொருளுடைய ஊற்றுக்கண்ணே எங்கே இருக்கிறது என்று சொன்னால் குஜராத்தில் தான் இருக்கிறது. குஜராத்தை ஆட்சி செய்கின்றவர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். கடந்த 20-25 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்திற்குத்தான் ஆப்கானிஸ்தானத்திலிருந்து ஹெராயின் வருகிறது, மெத்தமின் வருகிறது, சரஸ் வருகிறது, ஆப்கானிஸ்தானிலிருந்து வருகிறது, பாகிஸ்தானிலிருந்து வருகிறது, ஈரானிலிருந்து வருகிறது. அங்குதான் பிரிக்கப்படுகிறது, அங்குதான் மாஃபியா கூட்டம் இருக்கிறது. அதோடு மட்டும் ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். இந்த ஏராயினை பதப்படுத்தக்கூடிய அலகுகள், உற்பத்தி அலகுகள் இந்தியாவிலேயே குஜராத்தில் தான் காளான்கள் போல முளைத்து கொண்டு அந்தந்த அந்த ஏராயினை பதப்படுத்தி விற்பதற்காக அங்கே சிறு சிறு தொழிற்சாலைகள் இருக்கிறது. இதையெல்லாம் மறந்துவிட்டு திரு அண்ணாமலை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் தான் இதை உள்ளே நுழைந்தால் அவர்களுக்கு அடிக்கும், அவர்களுக்கு அடிக்கும். இப்பொழுது கூட அந்த காண்ட்லா போர்ட், அதோடு மட்டுமல்ல நம்முடைய அதானி போர்ட் 3 மெட்ரிக் டன் போதைப்பொருள் ஹெராயின் மெத்தைன் பிடித்து அதனுடைய உலக மதிப்பு எவ்வளோ தெரியுமா? 21,000 கோடி. 1 கோடி 2 கோடி இல்லை, 21,000 கோடி. இப்படி அந்த மாநிலத்தில் போதைப் பொருள்கள் அங்கிருந்து தான் மற்ற மாநிலங்களுக்கு கிடக்கிறது. ஒரு சர்வே சொல்லுகிறது என்ன என்று சொன்னால், குஜராத்திலும் இமாச்சல பிரதேசத்தில் தான் போதைப் பொருள் உட்கொண்டு இறக்கின்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று இந்த ரெண்டு மாநிலத்தினுடைய சர்வே சொல்லிக் கொண்டிருக்கிறது. முதலில் அவர்கள் அவர்களுடைய முதுகிலே இருக்கின்ற அழுக்கை எடுக்க சொல்லுங்கள். சும்மா உங்ககிட்ட பிரஸ் கடிச்சிட்டா எதையாவது பேசிட்டு இருக்காரு அவர். இதை சொல்ல சொல்லி இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இன்னொன்னு சொல்றேன், அவர் ஏற்கனவே திராவிட கட்சிகள் இந்த நாட்டை சீரழித்து விட்டுன்னு சொல்றார். 25 வருஷமா முதலமைச்சராக இருந்த குஜராத் மாநிலத்தில் கல்வியினுடைய ரேட் என்னன்னு கேளுங்க, அவர் கேளுங்க. சும்மா ஏதோ பேசிட்டு போவார். தமிழ்நாட்டுடைய உயர்கல்வி படிக்கிறதுக்கு 54%, 52%. குஜராத்தில் எவ்வளோ தெரியுமா? 34%. வளர்ந்த மாநிலம்னு சொல்கிறாங்க. யார் இப்போ வளர்ந்த மாநிலம்? இன்னொன்று, எத்தனை மெடிக்கல் காலேஜ் அவர் கொண்டு வந்திருக்காரு குஜராத்தில்? பிரைம் மினிஸ்டர், இன்னைக்கு இருக்கிற பிரைம் மினிஸ்டர் நேற்று சீஃப் மினிஸ்டர் இருந்தார், 95லேருந்து இருக்கார் அவர். எத்தனை மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்காரு? நாங்கள் எத்தனை மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்கோம்? இங்கே வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்த பின்னாடி முதலமைச்சர் இருக்கும்போது 11 மெடிக்கல் காலேஜ், அதுக்கு முன்னாடி ஒரு 5 மெடிக்கல், 16 மெடிக்கல் காலேஜ் இந்த 10 வருஷத்தில் கொண்டு வந்திருக்கிறோம். குஜராத்தில் இவங்க எத்தனை கொண்டு வந்தாங்க? பிரைவேட் காலேஜ் தான் 2 காலேஜ் வந்திருக்குது.
இது மாதிரி எதையுமே செய்யாமல் மைக்கு கடிச்சிட்டா அடாவடியாக பேசிட்டு மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லாம் மக்களுக்கு தெரியும். அதனால் இந்த விடியா திமுக அரசு, இன்றைய முதலமைச்சர், ஆணவத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும், மாணவர்களை காப்பாற்ற வேண்டும், இந்த எதிர்கால சமூகத்திற்கு நல்ல வழிகாட்டியாக முதலமைச்சர் இருக்க வேண்டும் என்று தான் எச்சரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தை எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே அவர்கள் பாராமுகமாக இருந்தால் நிச்சயமாக இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பழிக்கு நிரந்தரமாக ஆளாகி விடுவார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவில் இருக்குது? எப்பொழுது தொகுதிகளில் போட்டியிட இருக்கு? கூட்டணி இல்லாம நேரடியாக எத்தனை தொகுதி?
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆணையின் பேரில் நாங்களும் கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு முடிவுக்கு வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள்தான் தலைமை கழகத்தில் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களை அருகாமையில் அழைத்துக் கொண்டு அவர் அறிவிப்பார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை தொகுதியில் போட்டியிடுகிறது, கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுகிறது, எத்தனை தொகுதியில் போட்டியிடுகிறது என்பதை அவர்தான் அறிவிக்க வேண்டும், அவர்தான் அறிவிப்பார். அது எங்கள் கட்சியினுடைய கட்டுப்பாடு.
சார், திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு அழைக்கிறீங்களா?
அவர் ஒரு நல்ல இலக்கியவாதி. அந்த இலக்கிய தன்மையோடு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அளவிற்கு எங்களால் செல்ல முடியாது, ஏன்னா நாங்கள் சாதாரண ஆளுங்க. பொதுவாக கட்சியை பொறுத்தவரையில் யார் விரும்பி வருகிறார்களோ அவர்களோடு தான் நாங்கள் கூட்டணி பேச முடியும். இன்னொரு கட்சியோடு அவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்களை வலைவிரிப்பதற்களவிற்கு எங்கள் கட்சி ஒன்றும் பலவீனமான கட்சி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.